ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே இருபது, இருபதாவது நாளுக்கான தமிழோட எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நீங்கள் வந்து நம்ம வந்து யூனிட் சிக்ஸ் which is முன்னாடி வந்து UNIT EIGHT அது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் பேங்க் ஒன்று பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது வந்து நீங்கள் rupees four double nine pay பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டிடியூட் நம்பர் வச்சு seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே. இன்றைக்கி இருபதாவது நாளுக்கான அந்த எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து வினைச்சொல் பெயர் சொல்லில் இருந்து வினைமுற்று வினையெச்சம் வினையாளனையும் பெயர் பெயரெச்சம் வகையறிதல் இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பர்டிகுலராக இப்போ வந்து ஒரு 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 வேர் சொல் கொடுத்துட்டு அந்த வேர் சொல்ல பெயரெச்சம் வினையெச்சம் வினைமுற்று வினையாளனையும் பெயர் இது மாதிரி மாற்றி மாற்றி எழுதுகிற மாதிரி நம்ம வந்து நிறைய நிறைய வேர்ச்சொல் எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த சொல்லை வந்து கரெக்டாக எல்லா வார்த்தைக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுத முடியும். முதல்ல அந்த இலக்கணம் புரியணும். அது என்ன வினைமுற்றுனா என்ன, பெயர் எச்சம்னா என்ன, வினையாளனையும் பெயர்னா என்னன்ட்டு அதை படிச்சுட்டு இந்த கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே வந்து இது ரிலேட்டடாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஒன் ஆர் டூ டேஸில் அது வந்து உங்களுக்கு அப்டேட் அப்லோட் ஆயிரும். அது விருப்பம் இருந்ததுன்னா ஒரு முறை அந்த இலக்கண குறிப்போட பேசிக்ஸ் எல்லாம் ஒரு முறை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை படிச்சுக்கிட்டிங்கன்னா சுலபமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி, கூறு என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக. கூறு இல்லையா, பெயரெச்சம் என்ன கண்டுபிடிக்கணும். நான் அதை வந்து மறைச்சி வச்சிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வந்து அது என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்கள். அதன் பிறகு நம்ம அந்த பத்து கேள்வியும் ஒரு முறை படிச்சுட்டு அப்புறம் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி, வா என்னும் வேர்ச்சொல் எவ்வாறு வினையால் அணையும் பெயராய் அமையும்? வா என்னும் வேர்ச்சொல் எவ்வாறு வினையால் அணையும் பெயராக அமையும்? அடுத்து, துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று எழுதுக. துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை எழுதுக. அடுத்த கேள்வியில் நுகர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை எழுதுக. நுகர் அப்போ தொழிற்பெயரை எழுதுக. அடுத்தது ஆள் தான் வேர்ச்சொல். ஆள், இந்த ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. ஆறு ஆள் என்னும் வேர்ச்சொல்லோட வியங்கோல் வினைமுற்று, வி வியத்து இல்லையா, வியத்தல் பற்றி வியங்கோல் வினைமுற்று எழுதணும். அடுத்ததில் வந்து படு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடு. அதுபோல் அடுத்த கேள்வியில் நல்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. அதுபோல் அடுத்ததில் வந்து இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஓங்க என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. உழு என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. ஸோ இதெல்லாம் தான் கேள்வி. இப்போ அதற்கான பதில் பார்த்துட்டு வந்துடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க, நிதானமாக வந்து அதை தெளிவாக வந்து கேட்டுருங்க. ஸோ முதல் கேள்வி, கூறு என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. விடை என்ன அப்படின்ட்டுனா கூறிய. கூறிய கூறு பெயர் எச்சம் இல்லையா, பெயர் வந்து எச்சமாக நிற்கணும். இப்போ கூறிய.
அதுபோல் அடுத்ததுல வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். பெயர் வந்து வினையால் வந்து அணைந்ததாக இருக்கணும். அப்போ வந்த, வந்தவன் பெயர் வருது இல்லையா, அது புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கு. வா அது வந்து வேர்ச்சொல், வந்தவன் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். அதுபோல் அடுத்து துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை எழுதுக. துடை வினை முற்றாக, முற்று பெற்ற வினையாக இருக்கும்போது துடைத்தான், அதுதான் வந்து வினைமுற்று. அடுத்தது நுகர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை எழுதுக. நுகர் தொழிற்பெயர் அப்படின்னாவே இந்த தல் விகுதி வந்து ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, நுகர்தல், நுகர்தல், நுகர்தல். அடுத்து ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. இதற்கான விடை என்ன? ஆள்க, வாழ்க, ஒளிக, வளர்க, இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்போம்ல, அதுபோல் ஆள்க. அடுத்தது வந்து படு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்கணும். படு அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற் தொழிற்பெயர் வந்து படுதல், படுதல். அடுத்தது நல்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. நல்கு என்னும் வேர்ச்சொல்லோட வினை எச்சம் என்னது? நல்கி, நல்கி இல்லையா. வினை எச்சம், வினை எச்சமாக நிற்கணும், பெயர் எச்சமாக நிற்கிறது, வினை எச்சமாக நிற்கிறது. நல்கு பதில் வந்து நல்கி. இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் என்னது? இயன்று, இயன்று. அதுபோல் அடுத்தது ஓங்க என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. வியங்கோல் வினைமுற்று என்னது? ஓங்குக, ஓங்குக. அடுத்ததுல வந்து உழு என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்றை எழுதுக. உழு அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வியங்கோல் வினைமுற்று உழுக, உழுக. இன்னொரு முறை பார்த்துடலாம், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இதில் ஒரு பத்து கேள்வி கொடுத்துருக்கோம், பத்து வந்து உங்களுக்கு போதாது, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நிறைய வேர் சொல்லை எடுத்துட்டு அதை வந்து வினை எச்சம், பெயர் எச்சம், வினையால் அணையும் பெயர், வியங்கோல் வினைமுற்றுன்னு மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம நிறைய முத முறை இது ரிலேட்டடாக பேசியிருக்கோம். நீங்கள் வந்து இரநூறு கேள்வி எழுத போகிறீங்க பரீட்சையில், ஆனால் வந்து உங்களுக்கு மூணு மணி நேரம் தான், which is நூற்றி எண்பது நிமிடங்கள் தான் கொடுக்கப்படும். அப்போது அதுக்குள்ளே டக்குன்னு எவ்வளோ ஸ்பான்டேனியஸாக எவ்வளோ விரைவாக நம்ம வந்து அந்த பதிலை எழுதுறோங்கிறது தான் அங்கே வந்து முக்கியமான விஷயமே. அதனால் அந்த அந்த கேள்வியை பார்த்த உடனே டக்குன்னு பதில் எழுதுகிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த அது ஒரு நல்ல மெமரியில் அந்த பதில் இருக்கணும். அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கூறு கூறிய, கூறு பெயரெச்சம் கூறிய. அதுபோல் வா அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர் வந்தவன். அடுத்து துடை வேர்ச்சொல் வினைமுற்றாக மாற்றும் போது துடைத்தான். துடை வேர்ச்சொல் அதை வந்து வினைமுற்றாக மாற்றும் போது துடைத்தான். அடுத்து நுகர் அப்படிங்கிற சொல் வேர்ச்சொல், அதை தொழிற்பெயராக மாற்றும் போது நுகர்தல். அடுத்ததுல ஆள் என்னும் வேர்ச்சொல், அதை வியங்கோல் வினைமுற்றாக மாற்றும் போது ஆள்க அப்படின்னு வருது. அடுத்தது படு என்னும் வேர்ச்சொல் தொழிற்பெயராக மாற்றும் போது படுதல், படுதல். அதுபோல நல்கு என்னும் வேர்ச்சொல், அதை வினையச்சமாக மாற்றும் போது நல்கி, நல்கி. அடுத்ததுல இயல் என்னும் வேர்ச்சொல், அதை வினையச்சமாக மாற்றும் போது இயன்று, இயன்று அப்படின்னு பொருள்படுது. அடுத்து ஓங்க என்னும் வேர்ச்சொல், அதை வியங்கோல் வினைமுற்றாக மாற்றும் போது ஓங்குக, ஓங்குக. அடுத்து உழு என்னும் வேர்ச்சொல், அதை வியங்கோல் வினைமுற்றாக மாற்றும் போது உழுக, உழுக.
அடுத்த யூனிட், ரெண்டாவது யூனிட்ல சொல்லும் பொருளும் அறிதல், இந்த டாபிக்ல இருந்து கேள்விகள் பார்க்கலாம். சொல்லு அதற்கான பொருள். ஒரு சிலது ரொம்ப சுலபமா இருந்தது, அதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் நிருமித்த அப்படின்னா என்ன, பதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்க. இரண்டாவது வந்து விளைவு. விளைவு அப்படின்னா வளர்ச்சி. ரெண்டாவது சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. அடுத்ததுல அசதி. அசதி அப்படின்னா சோர்வு. அடுத்ததுல ஆழி பெருக்கு அப்படின்னா கடல்கோள். ஆழி பெருக்கு அப்படின்னா கடல்கோள். ஊழி அப்படின்னா நீண்டதொரு கால பகுதி. நீண்டதொரு கால பகுதி. அதுக்கு அடுத்ததுல மேதினி அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் அடுத்ததுல வந்து உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. திங்கள் அப்படின்னா நிலவு. திங்கள் அப்படின்னா நிலவு. அடுத்து கொங்கு அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். நிருமித்த அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்றனா, நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. நிருமித்த உருவாக்கிய. நம்ம நிறைய முறை இந்த மாதிரி வார்த்தைகளை படிச்சுக்கிறத பத்தி பேசியிருக்கோம். அதாவது இப்போ ஒரு சொல்லும் பொருள் பொருளும் அறிதல் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஆயிரம் சொல்லு ஆயிரம் பொருள் ஆயிரம் சொல்லுக்கான பொருள் படிக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல சுலபமானது இருக்கும்ல, ரொம்ப எளி எளிதா நமக்கு புரியக்கூடியது இருக்கும்ல, அதையெல்லாம் வந்து விட்டுட்டு கடினமா இருக்கக்கூடிய அந்த சொற்கள்ல கடினமா இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்ல வந்து தேர்ந்தெடுத்து அதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது, அதுதான் ஷார்ட்கட். ஸோ அப்போ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சொல்லும் பொருளும் படிக்கிறோம்னா, ஒரு நாலாயிரம் படிக்கிறோம், ஐயாயிரம் சொல் படிக்கிறோம்னா கூட அதுல சுலபமா இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு கடினமா இருக்கிறது என்ன, கடினமா இருக்கிறது மட்டுமே ஒரு ஆயிரம் சொல் இருக்குமா, அதை மட்டும் எடுத்து நல்லா தெளிவாக படிச்சுக்கிறது. அதுபோல் அதை வந்து நீங்க வந்து வகைப்படுத்தி ஃபில்டர் பண்ணி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்றனா கொஞ்சம் வந்து சுலபமா இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. அடுத்து விளைவு அப்படின்னா வளர்ச்சி. அடுத்ததுல சமூகம் மக்கள் குழு. அசதி அப்படின்னா சோர்வு. அடுத்ததுல ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. இங்கே வந்து மேதினினா என்னன்னு கேட்டிருந்தோம். மேதினி அப்படின்னா உலகம். மேதினி அப்படிங்கிறது உலகம். சரி, அடுத்ததுல வந்து உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. அடுத்தது திங்கள் நிலவு. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருந்தோம்? கொங்கு அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தோம். மகரந்தம். மகரந்தம். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று நீங்க படிச்சிருக்கலாம். சரி, ஓகே. அடுத்ததுல ஒருமை பன்மை பிழை நீக்குதல். மூணாவது யூனிட்ல ஒருமை பன்மை பிழை நீக்குதல் பத்தி நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் தெளிவாக நீங்க படிக்கணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. பார்க்க சுலபமா தெரியும், கவனமா படிக்கணும். சரி, இது செடி அல்ல. இதற்கு வந்து பதில் என்னது? இது செடி அன்று. இது செடி அல்ல. அதை பதில் சரியான ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதணும்னா இது செடி அன்று. அதுபோல இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் நல்லவன் அல்ல, இதுல பேச்சு வழக்கில் நமக்கு வந்து சரியான ஒரு கூற்று மாதிரியே சரியான ஒரு சென்டென்ஸ் மாதிரியே தெரியும். இதுல என்ன தவறுன்னே நமக்கு தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்போ இதுல என்ன தவறு என்ன சரியானது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இல்லை யூகிச்சு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட என்ன பதிலா இருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்க. அவள் சிறுமி அல்ல. அவள் சிறுமி அல்ல. நான் கற்றவன் அல்ல. அதுக்கு அடுத்ததுல அவர் தமிழர் அல்லர்.
அடுத்ததுல இதற்கான பதில் கொடுத்துட்டோம். அவர் தமிழர் அல்லர், அவர் தமிழர் அல்ல அப்படிங்கிறது கேள்வி, அவர் தமிழர் அல்லர் அப்படிங்கிறது பதில். அடுத்தது நாங்கள் ஏழைகள் அல்ல, நாங்கள் ஏழைகள் அல்ல இல்லையா? எவ்வளோ ஒரு மு முழக்கமான ஒரு வார்த்தை இல்லையா? எவ் நாங்கள் ஏழைகள் அல்ல அப்படின்ட்டு. சரி, இதுலேயே அடுத்தது வந்து நீ எனக்கு நண்பன் அல்ல, நீ எனக்கு நண்பன் அல்ல, அதை செய்தது நான் அல்ல. இதெல்லாம் தவறான கூற்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி ப்ராப்பராக எழுதணும் இல்லையா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுபோல் அடுத்தது பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. சரியானது என்னது? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்ட்டு. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல தவறுது, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் அதான் சரி. அடுத்தது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. ஸோ அப்போ அதில் வந்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. ஸோ அதை சரியாக எழுதுனா எப்படி எழுதியிருப்போம், அதுதான் வந்து நம்ம பார்க்குறோம். சரி, ஒரு முறை பார்த்துடலாம். இது செடி அல்ல, இது செடி அன்று, இது நம்மளே வந்து மறைச்சு வைக்கல, ஆன்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் நல்லவன் அல்ல, இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அவன் நல்லவன் அல்லன், அவன் நல்லவன் அல்லன். சரி, அடுத்தது அவள் சிறுமி அல்ல, இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அவள் சிறுமி அல்லல், பெண்பால் பெயர் இல்லை, அதில் ஒருமை பன்மை நீக்கி எழுதுறோம். சரி, அடுத்ததுல நான் கற்றவன் அல்ல, அதற்கான பதில் என்னது? நான் கற்றவன் அல்லேன், நான் கற்றவன் அல்லேன். அவர் தமிழர் அல்ல, அதை சரியா பிழை திருத்தி எழுதுறோம், அவர் தமிழர் அல்லர். அடுத்து நாங்கள் ஏழைகள் அல்ல, அதை வந்து சரி பண்ணி எழுதணும்னா நாங்கள் ஏழைகள் அல்லோம், நாங்கள் ஏழைகள் அல்லோம். அடுத்ததுல நீ எனக்கு நண்பன் அல்ல, இதை சரி பண்ணி எழுதும் போது நீ எனக்கு நண்பன் அல்லை, நீ எனக்கு நண்பன் அல்லை, இதுதான் சரியானது. அடுத்தது அதை செய்தது நான் அல்ல, இதற்கு சரியானது என்னது? அதை செய்தது நான் அன்று, அதை செய்தது நான் அன்று. அடுத்தது பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இது நம்மளே வந்து பதில் கொடுத்திருந்தோம். அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, சரியானது என்னது? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், வேகமாக படிச்சிடறேன், தெளிவாக வந்து கவனிச்சிருங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தோம்? இது செடி அல்ல, இது செடி அன்று. அவன் நல்லவன் அல்ல, அவன் நல்லவன் அல்லன். அவள் சிறுமி அல்ல, அவள் சிறுமி அல்லல். நான் கற்றவன் அல்ல, நான் கற்றவன் அல்லேன். அதுபோல் அடுத்தது அவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்லர். நாங்கள் ஏழைகள் அல்ல, நாங்கள் ஏழைகள் அல்லோம். நீ எனக்கு நண்பன் அல்ல, நீ எனக்கு நண்பன் அல்லை. அடுத்தது அதை செய்தது நான் அல்ல, அதை செய்தது நான் அன்று. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. இதுதான் இதற்கான பதில். அடுத்த அடுத்த டாபிக் போகலாம். நாலாவது யூனிட்ல கலை சொற்கள். இதுல அந்த சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன அதை தான் பார்க்க போறோம். பர்டிகுலரா வந்து சரி, ஓகே டன். ஸோ இப்போ மேபி இங்கே நம்ம ஊர்லலாம் இங்கே வந்து திருவிழா, அதனால வந்து உங்களுக்கு அந்த ஏதாவது பாடல் சத்தமோ அது மாதிரி ஏதாவது கேட்கலான்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு அதை நாய்ஸ் கட் பண்ணி தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்படியே ஏதாவது கேட்டது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை தவறாக எடுத்துக்காதீங்க, படிச்சிருங்க. நமக்கு வந்து திருவிழா வரலாம், விடுமுறை வரலாம், எது வேணா வரலாம். ஆனால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். பரீட்சை வந்துரும்ல, அதனால தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியான ஒரு உழைப்பு மிக மிக அவசியம். சரி, ஓகே டன். கலைச்சொற்கள் பார்த்துருவோம். வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு. திக்கெட், டிக்கெட் இல்லை திக்கெட். திக்கெட்னா என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, அதனால தான் மறைச்சு வச்சிருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல் அடுத்தது வந்து ரிட்ஜ் அப்படின்னா மலை முகடு, ரிட்ஜ் அப்படின்னா மலை முகடு. லோக்கஸ்ட் அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த லோக்கஸ்ட் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு விலங்கு அப்படி எடுத்துப்போமே, அது வந்து நம்ம விவசாயத்தில் படிப்போம் படிப்போம். லியோபார்டு அப்படின்னா சிறுத்தை, பட் அப்படின்னா மொட்டு, பட் அப்படிங்கிறது மொட்டு, டிசீஸ் அப்படின்னா நோய், அடுத்ததுல ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை, அதுபோல் மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள், மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள், ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர், ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். அதுபோல் அடுத்ததுல மரபு தொடரின் பொருள் அறிதல். மேபி பதில் கொடுக்க போயிட்டேன்னா சரி, ஓகே டன். இங்கே பதில் பார்த்துருவோம். இப்போ வந்து திக்கெட் அப்படிங்கிறது என்ன அப்படின்ட்டுனா புதர், திக்கெட் அப்படிங்கிறது புதர். அதுபோல் லோக்கஸ்ட், லோக்கஸ்ட் அப்படின்னா வெட்டுக்கிளி, லோக்கஸ்ட் அப்படிங்கிறது வெட்டுக்கிளி. இன்னொரு முறை கூட பார்த்துடலாம், கவனிச்சிருங்க. வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, திக்கெட் அப்படின்னா புதர், ரிட்ஜ் அப்படிங்கிறது மலைமுகடு, அதுபோல் லோக்கஸ்ட் அப்படிங்கிறது வெட்டுக்கிளி, லியோபார்டு அப்படின்னா சிறுத்தை, லியோபார்டு அப்படிங்கிறது சிறுத்தை, பட் அப்படிங்கிறது மொட்டு, டிசீஸ் அப்படின்னா நோய், அதுபோல் ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை, மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள், ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். சரி, அடுத்தது மரபு தொடரின் பொருள் அறிதல். இதுல ஒரு ஒரு மாதிரி விளையாட்டான நிறைய மரபு தொடர்கள் இருக்கு, அது படிக்கணும் இல்லையா, படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. கேட்டுக்கோங்க, காது படுத்து ப்ராப்பரா, காது கொடுத்து ப்ராப்பரா வந்து கேட்டுருங்க. ஆயிரம் காலத்து பயிர் நெடுங்காலம் நிலைத்திருத்தல். அடாபூதி அப்படின்னா என்னன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க, அடாபூதி. அதுக்கு அடுத்ததுல இரண்டும் கெட்டான், ரெண்டும் கெட்டான் அப்படின்னு படிப்போம் சொல்லுவோம்ல, அதுதான் நன்மை தீமை அறியாதவன், நன்மை தீமை அறியாதவன். இலைமறை காய் அப்படின்னா வெளிப்படாது மறைந்திருத்தல், வெளிப்படாது மறைந்திருத்தல். இளிச்சவாயன், இளிச்சவாயன் அப்படின்னா எளிதில் ஏமாறுபவன். எலிச்சவாயன் ரொம்ப ரொம்ப அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூட வார்த்தையா இருக்கும். சரி, ஓகே. இப்பெல்லாம் வந்து இட்டு கட்டுதல், இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாததை சொல்லுதல், இல்லாததை சொல்லுதல். இலவு காத்த கிளி அப்படின்னா என்னன்னு அந்த அந்த மரபுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்க. இரண்டும் இரண்டு தோணியில் கால் வைத்தல், இரண்டு தோணியில் கால் வைத்தல் அப்படின்னா என்னது? ஒரே நேரங்களில் இரு செயல்களில் ஈடுபடுதல், இரு இரு செயல்களில் இதோட விட்டுட்டும் போல இரு செயல்களில் ஈடுபடுதல், ஒரே நேரத்தில் இரண்டு மூணு செயலில் வந்து இன்வால்வ் ஆகிக்கிறது. அதுபோல் அடுத்து ஈடேறுதல் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க. ஈவிரக்கம் அப்படின்னா கருணை. சரி, நம்ம பதில் பார்த்துடலாம். இதுல வந்து அடாபூதி ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஏமாற்றுக்காரன், அடாபூதி அப்படின்னா ஏமாற்றுக்காரன். அதுபோல் அடுத்ததுல இலவு காத்த கிளி அப்படின்னா காத்திருந்து ஏமாறுதல், ஏமாறுதல் காத்திருந்து ஏமாறுதல் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு காத்திருந்து அது நடக்காம போய் ஏமாறுறது தான் இலவு காத்த கிளி.
அடுத்தது வந்து ஈடேறுதல். ஈடேறுதல் அப்படின்னா உயர்வடைதல். ஈடேறுதல் அப்படின்னா உயர்வடைதல். மேபி இது நீங்க வந்து சரியா கணிச்சிருக்க கொஞ்சம் வாய்ப்பு கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பதிலை சரியா யூகிச்சிருந்தீங்கன்னா சூப்பர், வெரி குட், வாழ்த்துக்கள். இல்லைன்னா பரவாயில்ல, அதை கற்றுக்கோங்க, ப்ராப்பராக வந்து கற்றுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. சும்மா நேரடியாக அப்படியே வந்து பதிலை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. என்னவா இருக்கும் இது, இதற்கு நம்மளா இருந்தால் என்ன பதில் எழுதியிருப்போம், அந்த மாதிரி அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. சரி, இதில் வந்து ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னா நெடுங்காலம் நிலைத்திருத்தல், அடாபூதி அப்படின்னா ஏமாற்றுக்காரன், இரண்டும் கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவன், இலைமறை காய் அப்படின்னா வெளிப்படாது மறைந்திருத்தல், இளிச்சவாயன் அப்படின்னா எளிதில் ஏமாறுபவன், இட்டுக்கட்டுதல் அப்படின்னா இல்லாததை சொல்லுதல், இலவு காத்த கிளி அப்படின்னா காத்திருந்து ஏமாறுதல், இரண்டு தோணியில் கால் வைத்தல் அப்படின்னா ஒரே நேரங்களில் இரு செயல்களில் ஈடுபடுதல், அதுபோல ஈடேறுதல் உயர்வடைதல், ஈவிரக்கம் அப்படின்னா கருணை. சரி, அடுத்ததுல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அடுத்த யூனிட் இல்லையா? முன்ன ஒரு ரெண்டு யூனிட் தான் இருக்கு, முடிச்சிடலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து அப்லோட் அப்படின்னா பதிவேற்றம், இ ரீடர் அப்படின்னா மின் படிப்பான், இ ரீடர் அப்படின்னா மின் படிப்பான், ஸ்வீட் அப்படின்னா இனிப்பு, டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா சர்க்கரை வியாதிக்காரர், அதுபோல டெலிகேட், டெலிகேட் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல அடுத்து சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி, சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி, ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு, ப்ரப்போசல் அப்படிங்கிறது கருத்துரு, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, மரபு தகவு. அடுத்தது செஞ்சுரி அப்படின்னா நூற்றாண்டு, டென்ஷன் அப்படிங்கிறது மன அழுத்தத்தை குறிக்குது. சரி, நம்ம இதற்கு பதில் கேட்டிருந்ததெல்லாம் சொல்லிடலாம். இங்கே வந்து டெலிகேட் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தோம். டெலிகேட் அப்படின்னா பேராளர், பேராளர், பேரா நெடில் இல்லையா, பேராளர். அதுபோல் அடுத்ததுல வந்து இங்கே இன்னொரு கேள்வி கேட்டிருந்தோம் தானே, டென்ஷன், செஞ்சுரி, புரோட்டோகால். சரி, ஓகே, இதை இன்னொரு முறை பார்த்துடலாம், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. அப்லோட் அப்படின்னா பதிவேற்றம், இ ரீடர் அப்படின்னா மின் படிப்பான், மின் படிப்பான், ஸ்வீட் அப்படின்னா இனிப்பு, டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா சர்க்கரை வியாதிக்காரர், டெலிகேட் அப்படின்னா பேராளர், சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி, அதுபோல ப்ரொபோசல் அப்படின்னா கருத்துரு, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, செஞ்சுரி அப்படின்னா நூற்றாண்டு, டென்ஷன் மன அழுத்தம். சரி, அதுக்கு அடுத்ததுல திரு முடியரசன் அவர்கள் பத்தி பார்க்க போறோம். எப்பவும் போல முதல்ல பத்து கேள்வியை படிச்சிடுறேன், அப்புறம் அதற்கு வந்து ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதை யூகிச்சு பாருங்க, அப்புறம் அதற்கான ஆன்சர் சொல்லிடுறேன், கேட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான், அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான், பனி சூழ்ந்த இமயமலையின் இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான் என்று தமது பாடலாகிய நானிலம் படைத்தவன் என்னும் நூலில் குறிப்பிட்டவர் யார்? பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான், அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான், பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான் என்று தமது பாடலாகிய நானிலம் படைத்தவன் என்னும் நூலில் குறிப்பிட்டவர் யார்? அதுக்கு அடுத்ததுல கவிஞர் முடியரசரின் முடியரசனின் இயற்பெயர் யாது? இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும், முக்கியமான கொஸ்டின் இது. அட்லீஸ்ட் அதை அந்த ஆன்சரை ட்ரை பண்ணி பார்க்கணும். முடியரசன் அவர்களுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், திராவிடம் நாட் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று சிறப்பு என்னும் சிறப்பு பெயரை வழங்கியவர் யார்? அதுபோல் அடுத்து பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்னும் பட்டத்தை யாருக்கு வழங்கினார்? யாரு கொடுத்தாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பட்டம் என்னது, யாருக்கு வழங்கப்பட்டது? மூணு கேள்வி இருக்குது இதுல. பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்னும் பட்டத்தை யாருக்கு வழங்கினார்?
அடுத்தது, இவர் தந்தை பெரியார் இவர் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர் மற்றும் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். இவர் யார்? இவர் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர் மற்றும் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். இவர் யார்? அடுத்த கேள்வி, இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆறடா வாழ்வு. இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆறடா வாழ்வு என்று பாடியவர் யார்? தமது மறைவின் பொழுதும் கூட எந்தவித எச்ச சடங்குகளும் வேண்டாம் என்று உரைத்து அவ்வாறே நிறைவேற செய்தவர் யார்? தமது மறைவின் பொழுதும் கூட எந்தவித எச்ச சடங்குகளும் வேண்டாம் என்று உரைத்து அவ்வாறே நிறைவேற செய்தவர் யார்? அடுத்தது, முடியரசனின் படைப்புகள் யாவை? பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை. பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முடியரசனின் தமிழக அரசின் விருது பெற்ற நூல் யாது? பதில் கேணும். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் என்ற வரிகள் யாருடையது? இதுல அந்த கேள்வி. சரி, இப்ப இதற்கான பதில்கள் பார்த்துடலாம். பதில்கள்ல நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான், அச்சம் தரும் போர்களில் எளிதாக வெற்றி பெற்றான், பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான் என்று தமது பாடலாகிய நானிலம் படைத்தவன் என்னும் நூலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்ட்டுனா திரு முடியரசன் அவர்கள். அதுபோல அடுத்தது கவிஞர் முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. துரைராசு முடியரசன் அவர்களுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி என்று சிறப்பு பெயரை வழங்கியவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியம், அறிஞர் அண்ணா. அதுபோல அடுத்து பரம்புமலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்னும் பட்டத்தை யாருக்கு வழங்கினார் அப்படின்னா முடியரசன் அவர்களுக்கு வழங்குகிறார். அடுத்து இவர் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர் மற்றும் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். இவர் யார் அப்படின்னா திரு முடியரசன் அவர்கள். அதுபோல அடுத்ததுல இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆரடா வாழ்வு என்று பாடியவர் திரு முடியரசன் அவர்கள் தான். தமது மறைவின் பொழுதும் கூட எந்தவித எச்ச சடங்குகளும் வேண்டாம் என்று உரைத்து அவ்வாறே நிறைவேற செய்தவர் யார்? அதுவும் திரு முடியரசன் அவர்கள் தான். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முடியரசன் அவர்களின் படைப்பு பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முடியரசனின் தமிழக அரசின் விருது பெற்ற நூல் யாது அப்படின்னா பூங்கொடி. அதுபோல அடுத்து காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் என்ற வரிகள் யாருடையது அப்படின்னா அதுவும் திரு முடியரசன் அவர்களுடையது. சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான டே இருபதுக்கான இருபது கேள்விகள் எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஒரு தௌசண்ட் கேள்வி தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின்ஸை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஒரு இருபது நாளுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதனால ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இருபது நாளாக ரெகுலராக நீங்கள் வந்து தினமும் கரெக்டாக வந்து அந்த அந்த கேள்விகளை படிச்சிடுறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டு. அந்த தொடர்ச்சியான ஒரு பழக்கத்தை, தொடர்ச்சியாக படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வளர்த்திக்கிறது தான் பரீட்சையில் வந்து பாஸ் ஆகிறதுக்கான ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட். தினம் தினம் படிச்சிடணும். நீங்கள் வந்து ஒரு நாள் இருபது மணி நேரம் அப்படிங்கிறத விட டெய்லி ரெண்டு மணி நேரம், டெய்லி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சீக்ரெட். அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். ஸோ அதனால தினம் தினம் படிங்க. முன்னாடி படிக்காமல் ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்கிப் பண்ணியிருந்தா கூட அதை போய் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. படித்ததையே திரும்ப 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 ரிவைஸ் பண்ணி பாருங்க. தொடர்ச்சியாக படிங்க. அண்ட் இன்னைக்கு என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும், அதில் போயிட்டு கமெண்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதாவது அதில் போயிட்டு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது கம்ஃபர்ட்டாக இல்லைனா கூட ஒரு நோட்டை போட்டு டைரியை போட்டு அதில் எழுதிட்டு வாங்க. இன்னைக்கு என்னென்ன டாபிக் படிச்சேன், பொத்தாம் பொதுவாக தமிழ், பொத்தாம் பொதுவாக புவியியல், அரசியல் அப்படின்னு எழுதாம அதில் என்ன டாபிக் படிச்சீங்க பர்டிகுலராக அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து சேர்த்து எழுதுங்க. அப்போ தான் ஒரு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னைக்கு இந்த டாபிக் இந்த இடத்துல பர்டிகுலராக படித்தோம் அப்படின்னு தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. கவனம், ரொம்ப கவனமாக படிங்க. Good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உங்களால் அதிகபட்சமாக மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணி இதில் எவ்வளோ படிச்சிக்க முடியுமோ படித்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளையும் நம்ம எவ்வளோ அதிகமான உழைப்பை போட்டு நம்ம வெற்றியை நோக்கி எவ்வளோ தூரம் நகர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களால் எவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி படிச்சிக்க முடியுமோ, இந்த நாளை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இனிய காலை வணக்கம். அடுத்து நம்ம டே இருபத்தி ஒன்றில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.